இதில் ஆசிரியர் தேர்வு வாரியம் யூஜி டிஆர்பி எக்ஸாம் பார்த்தோன்னா செலெக்ஷன் லிஸ்ட்டு. ஸோ இது வரைக்கும் நம்மளுக்கு கேஸ் வந்து ஃபைல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தொடர்ந்து நேற்று தினமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கேஸ் வந்து அடுத்தடுத்த கேஸ் வந்து ஃபைல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை பற்றி நம்மளுக்கு ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு மேஜர் பேஸ்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், மிக முக்கியமாக இந்த ஒரு மூணு சப்ஜெக்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் பட் என்ன அப்படின்னா மிக விரைவில் இதற்கான தீர்வு வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து விளக்கத்தை வந்து என்ன விளக்கம் வந்து அவங்க கொடுத்து ஸோ அந்த விளக்கத்துக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக வந்து உயர் நீதிமன்றமும் ஸோ இந்த சென்னையும் சரி மதுரையும் அஸ் வெல் அஸ் மதுரையும் சரி மிக விரைவில் இதற்கான ஒரு தீர்வை வந்து கண்டிப்பாக வந்து உயர் நீதிமன்றம் வந்து தருவாங்க. மிக விரைவில் அந்த கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாறும். கண்டிப்பாக சி சென்ற அனைவருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு தகவல் மட்டும்தான். மிக விரைவில் உங்களுக்கான ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து கண்டிப்பாக வர வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு அதை வந்து அக்யூரேட்டாக வந்து நம்மளால சொல்ல முடியாது. ஆனால் பட் கண்டிப்பாக உங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வரப்போகுது. இந்த ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா கேஸ் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஸ் வந்து ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி ஒரு ஒரு கேஸ் வந்து நம்மளுக்கு பெட்டிஷன் வந்து போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. பட் அது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் சரி, பள்ளிக்கல்வித்துறையும் சாரி, அதுக்கு வந்து தகுந்த ஒரு பதில் பதில் விளக்கத்தை வந்து கொடுத்து ஸோ மீண்டும் வந்து அந்த ரெக்குயர்மெண்ட்டு இது வரைக்கும் எந்த ரெக்குயர்மெண்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபால்ஸ் ஆனதே இல்லை. சரிங்களா? ஸோ அதனால வந்து அவங்க சைடில் வந்து என்ன விளக்கத்தை வந்து கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீதிமன்றமும் வந்து ஸோ அதை சார்ந்த ஒரு இடைக்கால தடையை வந்து நீக்கி கண்டிப்பாக இந்த ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு ரிலீஸ் ஆக மிக விரைவில் இதற்கான ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு தகவல் வந்து கண்டிப்பாக வந்து ஆசிரியர் தேர்வு வந்து கண்டிப்பாக வந்து வெளியிடுவாங்க. So as well as court வந்து இதற்கான ஒரு தகவலை வந்து கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த தகவல் இந்த வீடியோ நன்றி, வணக்கம். Thanks for watching.